போன பாடல்ல அந்த கோசல நாட்டில் இருந்த அன்ன சத்திரங்கள் எல்லாம் எப்படி உணவுப் பொருட்களாலும் காய்கறி குவியல்களாலும் முத்து முத்தா அரிசியாலையும் நிறைஞ்சு வழிஞ்சது, அங்கே எப்பேற்பட்ட ஆரவாரம் இருந்ததுன்னு பார்த்தோம் இல்லையா? அப்படியெல்லாம் வாரி வழங்குற அளவுக்கு அந்த நாட்டுக்கு எங்கிருந்து செல்வம் வந்தது, என்னென்ன வழிகளில் அந்த நாடு செழிப்பா இருந்தது, அதை சொல்றது மட்டும் இல்லாம அந்த செழிப்பை விட மேலான ஒன்று இருக்குன்னு கம்பர் காட்டுற ஒரு அற்புதமான பாடல் இது. வாங்க கேட்போம்.
கலம் சுரக்கும் நிதியம் கணக்கு இலா நிலம் சுரக்கும் நிறைவளம் நல்மணி பிலம் சுரக்கும் பெறுதற்கு அரிய தம் குலம் சுரக்கும் ஒழுக்கம்-குடிக்கு எலாம்.
முதல்ல கம்பர் சொல்றாரு, கலம் சுரக்கும் நிதியம் அப்படின்னு. கலம்னா என்ன? கப்பல். நிதியம் நான் செல்வம், பொக்கிஷம். அப்படின்னா அந்த காலத்திலேயே கோசல நாட்டுக்கு கடல் வாணிபம் மூலமா கப்பல்கள் வழியா பெரும் செல்வம் வந்து குவிஞ்சுகிட்டே இருந்திருக்கு. கம்பர் சாதாரணமா கலம் தரும் நிதியம்னு சொல்லல, கலம் சுரக்கும் நிதியம் என்கிறார். சுரக்கும்னா என்ன? ஊற்று மாதிரி இடையறாமல் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பது. அப்போ அந்த நாட்டுக்கு கப்பல்கள் வழியா செல்வம் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, விடாம வந்துட்டே இருந்திருக்கு. பாருங்க, ஒரு சொல்லுல எவ்வளவு ஆழம். கணக்கு இலா நிலம் சுரக்கும் நிறை வளம். அடுத்து சொல்றாரு, சரி கப்பல் வாணிபம் மட்டும்தானா? இல்லவே இல்லை. ஒரு நாட்டின் முதுகெலும்பு எது? நிலம் தானே. அந்த நிலம் எப்படி இருக்கு? கணக்கு இலா நிலம், எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பரந்து விரிந்த விளைநிலங்கள். அந்த நிலம் என்ன கொடுக்குது? நிறை வளம் சுரக்கும் என்கிறார். வெறும் வளம் இல்ல, நிறை வளம். அதாவது குறைவே இல்லாத பூரணமான எல்லா விதமான செழிப்பையும் அந்த பூமி கொடுக்குதாம். இங்கேயும் அந்த சுரக்கும்ன்ற வார்த்தையை கம்பர் விடலை பாருங்க. நேத்து விளைஞ்சது இன்னைக்கு விளையுது, நாளைக்கும் விளைஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மண்ணோட மகிமை அப்படி. அந்த வளம் இடையறாமல் அந்த மக்களுக்கு கிடைக்குது. நல் மணிப்பிலம் சுரக்கும். கடல் வழியா செல்வம், நிலம் வழியா விளைச்சல், பூமிக்கு அடியிலையும் அந்த நாட்டுக்கு வளம் கொட்டுதாம். பிலம் நா குகை, அதாவது சுரங்கம். அந்த சுரங்கங்கள் என்ன தருது? நல்மணி சுரக்கும். சாதாரண கற்கள் இல்லை, நல்ல உயர்ந்த ஜாதி ரத்தின கற்கள், மணிகள் எல்லாம் சுரங்கங்கள் வழியா கிடைக்குதாம். இங்கேயும் கம்பர் சுரக்கும்னு சொல்றார். அப்போ அந்த விலை உயர்ந்த மணிகளும் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு. பாத்தீங்களா கம்பர் எப்படி அடுக்கிறார்னு? கடல், நிலம், பூமிக்கு அடி, இப்படி எல்லா வழிகள்லையும் கோசல நாட்டுக்கு செல்வம் பெருகி வருது. அதுவும் எப்படி இடையறாம ஊற்று மாதிரி சுரந்துக்கிட்டே இருக்கு. எவ்வளவு பெரிய செழிப்பு, என்ன ஒரு வர்ணனை.
பெறுதற்கு அரிய தம் குலம் சுரக்கும் ஒழுக்கம்-குடிக்கு எலாம். இப்போ கம்பர் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வர்றாரு. இவ்வளவு செல்வம் இருக்கு, சந்தோஷம். ஆனா ஒரு நாடு பெருமையா இருக்கிறதுக்கு இது மட்டும் போதுமா? பணம், பொருள், விளைச்சல், ரத்தின கற்கள், இது எல்லாத்தையும் விட மேலான ஒரு விஷயம் அந்த நாட்டுல இருக்கு. அது என்ன? அதுதான் ஒழுக்கம், நன்னடத்தை, நற்பண்பு. சரி, அந்த ஒழுக்கம் எங்கிருந்து வருது? சும்மா வந்துடுமா? இல்ல, அது அவங்களுடைய குலம்ல இருந்து வருது என்கிறார். அதுவும் சாதாரண குலம் இல்ல, பெறுதற்கு அரிய தம் குலம். அதாவது ரொம்ப உயர்ந்த புண்ணியம் செஞ்சா மட்டுமே அடையக்கூடிய மேன்மையான குடிப்பிறப்பு. அந்த நற்குடியில பிறந்ததால அந்த குலமே அவங்களுக்கு எதை சுரந்து கொடுக்குது? செல்வத்தையா? இல்லவே இல்லை. அது ஒழுக்கத்தை சுரந்து கொடுக்குதாம். யாருக்கு? ஒருத்தருக்கா? ரெண்டு பேருக்கா? இல்ல, குடிக்கு எலாம். அந்த கோசல நாட்டில் வாழும் அத்தனை குடிமக்களுக்கும் அவங்களுடைய உயர்ந்த குடிப்பிறப்பு வற்றாத ஊற்றை போல ஒழுக்கத்தை வழங்கி கொண்டே இருக்கு என்கிறார் கம்பர். இங்கே பாருங்க, மறுபடியும் அந்த சுரக்கும் என்ற சொல். எப்படி கப்பல் செல்வத்தை சுரக்குதோ, நிலம் வளத்தை சுரக்குதோ, சுரங்கம் மணியை சுரக்குதோ, அதே போல அவங்களுடைய குலம் ஒழுக்கத்தை சுரக்குதாம்.